மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா valai pechu anthanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் ரெடி போஸ்டர் அடி அப்படின்னு படத்தில் பாடிக்கிட்டு இருந்தார். இப்போ களத்தில் நேரடியாக இறங்கிட்டாரு. நம்ம முன்பு பேசியிருந்தோம் சார், விஜய் சாருடைய அரசியல் வருகை குறித்து நிறைய பேசியிருந்தோம். சர்ப்ரைஸாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடலை, எந்த பங்களிப்பும் இல்லை. ஆனால் தேர்தலுக்கு முன்பே கட்சி அறிவிப்பு, tamilaga vetri kalagam பேர்லேயே வெற்றியோடு ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்ததை எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம ஏற்கனவே பேசினது தான். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவர் நிற்க மாட்டாருன்னு நான் ரொம்ப தெளிவாக சொன்னேன்னா, அவருடைய இலக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொன்னேன். இந்த கடந்த செயற்குழு மீட்டிங்கில் அவங்க பேசும்போது அவர் என்னென்ன சொன்னாருங்கிறதெல்லாம் சொன்னேன். கிட்டத்தட்ட அதுதான் இப்போது நடந்திருக்கு. tamilaga vetri kazhagam தலைப்புலேயே ஒரு ஈர்ப்பு இல்லாமல் இருக்கேங்கிறது தான் என்னுடைய.
கழகம்
விஜய் ரசிகர்கள் பல பேர்கிட்ட நானும் பேசினேன். எல்லாருமே வந்து நம்ம தளபதி வச்சது அதனால் வந்து அதை நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறதோட கொஞ்சம் உள் மனசில் இருக்கிற சின்ன சின்ன இதையும் சொல்கிறாங்க. சார் இல்லை சார், இதில் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து சென்டிமெண்ட்டாக வெற்றின்னு ஒன்று இருக்கணும்னு நினச்சிருக்காரு. ஸோ அதனால் வெற்றின்னு கொண்டு வந்துட்டாங்க. பட் கிட்டத்தட்ட ஒரு 50 தலைப்புக்கு மேலே அவங்க எழுதியிருக்காங்க. எழுதி எல்லாமே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவருடைய நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு 50 தலைப்பு எழுதி விஜய்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து tamilaga vetri கழகம்ங்கிறது. நாளைக்கு ஏதோ ஒரு எலெக்ஷனில் இவங்க தோல்வி அடைகிறாங்கன்னு வைங்க, அப்போது வெற்றி கழகம் தோல்வி அடைந்ததுன்னு சொல்லும் பொழுது அது ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ மோசமான ஒரு இதாக இருக்குது. இன்னொன்று, தமிழக மக்களுக்காக நாங்கள் பாடுபட போகிறோங்கிறத டைட்டிலே நீங்கள் சொல்லணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னாலே இந்த திராவிடத்தை முன்னேற்றுவதற்கான கழகம்ங்கிறது அதுக்குள்ளே வந்துடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் அந்த தலைப்புக்குள்ளே இருக்கணும். அது இருக்கான்னா இல்லை. இவங்க இந்த சினிமா மாதிரியே டீல் பண்ணுறாங்க. சினிமாவில் வந்து ஒரு வெற்றிக்காக ஒரு சென்டிமெண்ட்டெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, ஸோ அதுமாரி ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த தலைப்பு இருக்கணும்னு நினச்செல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அரசியலுக்கு ஈடுபடாது. நீங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கணும்.
அந்த தலைப்பு அந்த கேட்சியாக இல்லைன்னு சொன்னாலும் ஒரு போஸ்டர் ஒன்று போட்டு அந்த அறிக்கையோடு ஆரம்பிச்சிருக்காரு சார். அதில் சொன்ன வார்த்தைகள், இவ்வளோ நாள் வந்து மக்கள் இயக்கமாக இருந்தோம், இதற்கப்புறம் ஒரு முழு நேர அரசியலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியுங்கும் பொழுது திரைப்படத்திலிருந்து விலகி, அதாவது கமிட்மெண்ட் இருக்க படத்தை மட்டும் முடிச்சுட்டு நேரடியாக அரசியலுக்கு வரேங்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாருக்குமே எல்லாம் சமங்கிற மாதிரி சில வார்த்தைகள், இன்னும் கொள்கைகளை பற்றி எதுவும் சொல்லலை. இந்த ஒரு அறிமுக அந்த அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட சில விஷயங்களே எனக்கு முரண் இருக்குது. என்னடா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஒரு வாழ்த்தை கூட வேண்டாம், ஒரே குறையாக சொல்லிகிட்டு இருக்கே அப்படின்னு பல பேர் கேட்கலாம். நிச்சயமாக நம்முடைய வாழ்த்துக்கள் உண்டு. ஏன்னா ஒரு புதிய முயற்சியோடு வராரு, அவர் வெற்றி அடையணும்னு அவர் எப்படி நினைக்கிறாரோ அந்த அவரை வாழ்த்துவோம், அவ்வளோதான். அது ஒன்று இருக்குது. ஆனால் ஒரு சராசரியான ஒரு அரசியல் கட்சியாக தான் நாங்கள் இருப்போங்கிறது அதில் தெரியுது தெளிவாக. நீங்கள் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும். ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி நம்ம திடீர்னு அடடா எப்பேற்பட்ட தலைவராக இருக்கார் இவர் அப்படின்னு நம்ம நினச்சோம்ல. ஏன்னா சாதாரணமாக ஒரு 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 கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எப்படி போவாரோ அந்த மாதிரி தான் அவர் இருக்கார். ஒரு பேண்ட்டு சட்டை ரொம்ப சாதாரணமாக போகிறது. தன்னை உணவு தாக்குனான்னா இவரே நேராக அவங்க வீட்டில் போய் உட்காந்து, என்னப்பா எதுக்குப்பா என்ன அடித்த, உனக்கு என்ன அவ்வளோ வருத்தம் என் மேலே அப்படின்னு கேட்குறது. ரொம்ப எளிமையான ஒரு அரசியல், இந்த படாடோபம் இல்லாத ஒரு அரசியல், போலித்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தாத ஒரு அரசியலாக அவர் பண்ணுறாருல. அப்படி ஒரு போலித்தனம் இல்லாத ஒரு புது ஆள் வரணும்னு தானே நம்ம கனவு காண்றோம். ஏன்னா திமுக அண்ணா திமுக அரசியல்லாம் நம்ம இங்கே பார்க்குறோம். ரொம்ப டெம்ப்ளெட்டாக காலகாலமாக நம்ம பார்த்த ஒரு அரசியலையே பார்த்துட்டு இருக்கோம். கரை வேட்டியை கட்டிக்கிட்டு அப்படி பந்தா பண்ணுறது, கொடிகளை கட்டுறது, பறக்கிறது, வாழ்க வாழ்கன்னு கத்துறது, குய்யோ முறையோன்னு அடிவயிறு கிழிய கதறது, இதுதானே நம்ம பார்க்குறோம். இது இல்லாத ஒரு அரசியலை காமிங்களேன் எங்களுக்கு, அதான் நாங்கள் கேட்குறோம். இதில் அவர் என்ன எழுதுறாருன்னா, சாதி மத பேதமற்ற ஒரு ஒரு இதை உருவாக்குவோம்னு சொல்கிறாரு. சாத்தியமா இது? நீங்கள் சொல்லுங்கள், சாத்தியமா? சாதிகளை இனிமேல் நீங்கள் வந்து மறுக்கவே முடியாது.
இல்லை.
சாதிகளற்ற ஒரு தமிழகம் கிடையவே கிடையாது எதிர்காலத்தில். நீங்கள் இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சாதியே இல்லாமல் ஒரு தமிழகத்தை கொண்டு வருவேன்னு சொல்கிறீங்க. எது சரிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்து சாதியை ஒழிச்சிருவாங்கிறது நல்ல விஷயந்தான், முடியுமாங்கிறது தான் கேள்வி. இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் முடியாது. ஏன்னா இது வளர்ந்துட்டே போகுது. அப்போது இது அழிக்க முடியாது. ஆனால் எல்லா சாதியினரும் பயன்பெறுகிற விதத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு மாற்று திட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுதான் சாதி வாரி கணக்கெடுப்பு. எந்தெந்த ஜாதி எவ்வளவு இருக்கான் அவனுக்கு ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு கொடு அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். இப்போ சாதி கட்சியே வேணாம் அப்படின்ட்டாருன்னா, ராமதாஸ் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து வன்னியர்களுக்காக போராடி அவங்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி வாங்கி கொடுத்துருக்க முடியும்? அந்த சமூகம் எப்படி முன்னேறி இருக்க முடியும்? அப்போது என் சாதிக்காரனை நான் உயர்த்த வேண்டும் என்றால் நான் ஒரு தலைவனாக உருவாகி போராட வேண்டும்ங்கிறது இங்கே இருக்குது. இப்போ நீ சாதியே வேண்டான்னு சொன்னேன்னா நீ எப்படி அவங்களுக்கு பண்ணுவ? அதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. சும்மா டெம்ப்ளெட்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்கக்கூடாது. அதை தான் நான் சொல்ல வரேன். இதில் நிறையா அந்த மாதிரி டெம்ப்ளெட்டான விஷயங்கள் இருக்குது.
இப்போ இருப்பினும் சார், அவர் கொள்கைகள்லாம் தற்பொழுது வந்து வெளியிடலை, பிறகு வந்து முடிவு செய்யப்படும் இருக்காங்க. அவர் என்ன மாதிரியான ஒரு கொள்கைகளை வந்து முன்னெடுப்பார் அப்படின்னு? ஏன்னா முன்பு அவர் பேசின அந்த குழந்தை அந்த பசங்களுக்கு வந்து பள்ளி புத்தகம் வழங்குற விழாலேயே வந்து அண்ணாவுடைய பெயரை விட்டுட்டார் அப்படிங்கிற சர்ச்சைகள்லாம் வந்தது. இப்போ வந்து மொத்தத்தில் இந்த திராவிட கழகம் இல்லாத ஒரு கழகமாக இது வருது அப்படிங்கும்போது என்ன மாதிரியான கொள்கைகளை அவர் முன்னெடுப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு?
இல்லை, இங்கே இந்த அரசியல் கட்சிகள் ஒவ்வொருத்தரும் ஆரம்பிக்கும் போது கொள்கைகள்னு ஒன்று போடுவாங்க. அதுக்கும் அவங்களுடைய அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. அதனால் இந்த கொள்கைகள்ங்கிறதெல்லாம் சும்மா ஒரு, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது டெம்ப்ளெட் அரசியல். அதுதான் இந்த கொள்கை கோட்பாடெலாம் இவங்க எழுதி வச்சுக்கிட்டு சும்மா சம்மந்தம் இல்லாமல் அதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஒரு அரசியலை ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதையும் விஜய் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நான் எப்பவும் திரும்ப சொல்கிறது என்னென்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கிங்க.
அவர் எப்படி ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை பண்ணுறாரோ அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பண்ணுங்கள், மக்களுக்கு உங்களை பிடிக்கும். இப்போவே பிடிச்சி போச்சு உங்களுக்கு, அவ்வளோ பெரிய கூட்டம் உங்கள் பின்னாடி நிற்கிது. அப்போ மேலும் உங்களை பிடிக்கிற மாதிரி உங்கள் அரசியலை அந்த பயணத்தை தொடருங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வர்றது. அதிமுக அது செய்து, திமுக அது செய்து, நானும் அதை செய்வேன்னா நீங்கள் எதுக்கு?
இருக்கிற டெம்ப்ளேட்லேயே இல்லாமல் புதுசாக நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறத வந்து முன்னெடுத்து அதை மட்டுமே ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்.
அதுதான் நான் கேட்குறேன். ஆமாம்,
ஆனால் இன்றைய தினத்தில் இப்போ ஒரு சோஷியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிதளவில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுது. இன்றைய தினத்தில் சோஷியல் மீடியாவை பயன்படுத்துகிற பெரும்பாலானோர் விஜய் ரசிகர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான ஒரு வரவேற்புங்கிறது இங்கே சோஷியல் மீடியாவில் கூவி அண்ணன் ரெடி அப்படின்ட்டு வரவேற்றுட்டு இருக்காங்க சார். இதெல்லாம் ஓட்டுகளாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி இன்னையிலேருந்தே ஒரு டிபேட் ஆரம்பிச்சிருச்சு. அது உங்களுடைய பார்வையில் எப்படி சார்?
இல்லை, அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்திப்பதற்குள் அவர் வந்து பார்க்க போகிற இடையூறுகள் இருக்குல்ல, அது அவரே நினச்சி பார்க்காததாக இருக்கும். இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அந்த அந்த இவர் புஸ்ஸி ஆனந்தோட டெல்லிக்கு போனார் இல்லையா ஒருத்தர், அவர் யார் அப்படின்னா அவர் பிஜேபியை சேர்ந்தவர்னு இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர் பிஜேபிக்கு அவருக்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் வேற யாரோ.
அவருடைய சொந்தக்கார் பிஜேபியில் பொறுப்பில் இருப்பார்.
இல்லை, பிஜேபியே கிடையாது, அவர் வேற ஒருத்தர். ஆனால் அவருடைய பேரை இவருக்கு வச்சு இவர் தான் அவருன்னு இன்னிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய ஃபேக் நியூஸுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அது வந்து உங்களை காலி பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் டென்ஷன் ஆவீங்க, நீங்கள் விஜயகாந்தா மாறுவீங்க, நீங்கள் சீமானா மாறுவீங்க, வல்லுன்னு விழுவீங்க. இதெல்லாம் இங்கே நடக்க தான் போகுது. ஆனால் அவருடைய அரசியல் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போது ஒரு பொதுக்குழு செயற்குழு கூடுறாங்க, கூடி அங்கே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவை 30 நாட்களுக்குள் செயல்படுத்தினா தான் கட்சியாக பதிவு பண்ண முடியும். இப்போ 30 நாட்களுக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிடணும். அப்போ இதுதான் கட்சி பேர் எல்லாமே அவங்க தீர்மானிச்சிட்டாங்க. எல்லா கட்சிகளுமே என்ன பண்ணும்னா இந்த பொதுக்குழு செயற்குழு தீர்மானங்களை வெளியில் விடும். நாங்கள் இது மாதிரி பொதுக்குழு கூடணும், செயற்குழு கூடணும், இந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு அறிக்கையாக வெளியில் சொல்லுவாங்க, அல்லது பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு திராணி கிடையாது. ஏன்னா அவன் 1000 கேள்வி கேட்பான், நீங்கள் பதில் சொல்கிற இடத்துல இல்லை, இன்னும் அதற்கான பக்குவம் உங்களுக்கு வரல. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நாங்கள் பொதுக்குழு செயற்குழு கூட்டி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு மறுநாளே ஒரு அறிக்கை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கணும். இந்த ஃபார்மேட்லாம் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ரொம்ப ரகசியமாக போய் மக்கள்கிட்ட தானே வர போகிறீங்க, மக்கள்கிட்ட சொல்லிட்டு போங்க. அது எதுவுமே பண்ணாமல் ஒரு சினிமா டைட்டில் மாதிரியே அதை ரிலீஸ் பண்ணுறாங்க.
இப்போ திரைப்படம் சைன் பண்ணுற மாதிரி ஒரு மறைமுகமாக இல்லாமல் பொதுமக்களை சந்திக்க வேண்டிய இடங்கிறது பொதுவெளியில் இருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்.
ஆமாம்,
இருப்பினும் இப்போ விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறது நமக்கு முன்பே தெரிஞ்சதான். பட் இந்திய தினத்தில் அப்படிங்கும்போது ஏதோ ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கணும். அதுவும் பாராளுமன்ற தேர்தலில் பங்கேற்காமல் முன்பு அறிவிக்கிறார்ல சார். ஏன்னா 2 வருடத்திற்கு பிறகு தான் தேர்தலை சந்திக்க போகிறங்கும் போது ஏன் இந்த ஒரு அவசரமான அறிவிப்பு சார்?
அதுதான் நமக்கு புரியல. அவ்வளவு அவசரமாக அவர் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஏன்னா இன்னொரு படம் வேற கையில் இருக்கு.
ஆமாம், என்னென்னா ஒருவேளை வந்து ரசிகர்களுடைய ப்ரெஷர் தாங்க முடியாமல் இப்போ அவங்க அங்கே மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இப்போ போட்ட அந்த செயற்குழுவே அவங்க ப்ரெஷர் தாங்க முடியாமல் போடப்பட்டதுங்கிற தகவல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் வந்து இல்லைண்ணே நீங்கள் வந்து என்ன பொதுச் செயலாளரை அறிவிச்சிருங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் ஃபோர்ஸ் பண்ணதாகவும், அதற்கப்புறம் தான் சரி மாவட்ட செயலாளர்கள் கூப்பிட்டு இதை வந்து நம்ம சொல்லிடுவோம், அதை வந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றணும்னு சொல்லி தான் இவங்க தீர்மானமாக நிறைவேற்றி இவரை தலைவராகவும் அவரை பொதுச் செயலாளராகவும் உருவாக்கியிருக்காங்க. அது வந்து இவங்க கொடுத்த ப்ரெஷர் தான். சரி, இது அங்கே ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு 30 நாளைக்குள்ளே பதிவு பண்ணிடணும், இல்லைன்னா பொதுக்குழு செயற்குழு செல்லாது. ஸோ அதனால் வந்து அந்த தீர்மானங்கள் செல்லாது. அதனால் உடனே இதை பண்ணிவிடுவோம்னு இங்கே வந்திருக்காங்க. இது பண்ணால் அதை மூடி வச்சுக்க முடியாது. நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்த உடனே வெளியில் தகவல் வந்துடும். சரி, தகவல் வரதுக்கு முன்னாடி நம்மளே சொல்லிவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நெருக்கடிகள் இதுக்குள்ளே இருக்குது. அவர் எப்போவுமே தனிப்பட்ட முறையில் அவரே தான் முடிவு எடுப்பார் விஜய். இப்போ அவரையே ஃபோர்ஸ் பண்ணி சார் நீங்கள் இது செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்கிற இடத்துல நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா, அதையும் அவர் கேட்குறாருன்னா இது எங்கே போகும்னே தெரியல. ஆரம்பமே இப்படி இருக்குது, இது எங்கே போகும்? இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நியாயமான கேள்வி. நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்க போகிறதில்ல, இன்னொரு 2 வருஷம் நீங்கள் கழித்து தான் வரப்போகிறீங்க. இவ்வளவு ஏழு ஏறாது நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிறது நியாயமான கேள்வி தான்.
ஏன்னா இப்போ தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு மத்தியில் யார் வருகிறார்களை பொறுத்து மாநிலத்தில் ஆல்ரெடி இருக்குது தெரியும். இரண்டு கல சூழலையும் ஆய்ந்து ஒரு அரசியலை ஒரு பெரிய ஒரு ஹைப்போட வரலாம் இல்லையா சார்? டக்குன்னு ஆரம்பிக்கும் பொழுது தான் எதற்காகங்கிற ஒரு கேள்வி.
ஆனால் இதில் பல சிக்கல்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ மாவட்டந்தோறும் மாவட்ட செயலாளர்கள் நியமிச்சிட்டிங்க. மாவட்ட செயலாளர்கள் உள்கட்டமைப்பு அவங்களுக்கான பதவிகள்லாம் போட்டாங்க. இந்த பார்லிமெண்ட் தேர்தல் வருது, நீங்கள் சும்மா வீட்டில் உட்காந்துருக்க முடியுமா? 1 கோடி பேர் வாக்களிக்கிறாங்கன்னு வைங்க விஜய்க்காக. இந்த 1 கோடி பேரும் என்ன செய்வாங்கங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? யாரும் 1 கோடி பேரும் வாக்களிக்க போகாதீங்க, வீட்டிலே இருங்கன்னு சொல்லுவாரா விஜய்? இந்த பிரச்சனை எல்லா நேரங்கள்லையும் ரஜினிக்கு வந்துச்சு. ரஜினி ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்பொழுதும் அரசியல் இந்த லோக்கலில் இருக்கிற தலைவர்கள் இருக்காங்கல்ல, இப்போ திமுக வேட்பாளர் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க, அல்லது அதிமுக வேட்பாளர் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க. இப்போ லோக்கலில் இருக்கிற ரஜினி ரசிகர்களுடைய செல்வாக்கு நமக்கு வேணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாருன்னா நேராக கிளம்பி அந்த மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு போயிடுவார். போயிட்டு ஒரு பெரிய தொகையை கொடுத்து, தம்பி நீ என் பின்னாடி கொஞ்சம் ஓட்டு கேட்கவா அப்படின்னா இவர் கிளம்பி போவார். அப்போ ரஜினி ரசிகர்கள் ஓட்டெல்லாம் இவருக்கு விழுந்துடும். ஒரு தொகுதியில் அதிமுகவுக்கு விழும், ஒரு தொகுதியில் திமுகவுக்கு விழும். அப்போ உங்கள் கொள்கை எங்கே போகுது? உங்கள் ரசிகர்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல சாமி, அது எங்கே போகுது? அதுதான் இப்போ விஜய்க்கு நடக்க போகுது. இப்போ அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை, மக்கள் இயக்கம்னு தான் திரும்ப திரும்ப வருது. அந்த கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு தொகுதி தோறும், ஆமாம், ஒவ்வொரு தொகுதி தோறும் இருக்காங்கல்ல.
tamilaga vetri kazhagam சொல்லுவாங்க.
இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் என்ன பண்ண போகிறாங்க? யார் அவங்கள பயன்படுத்த போகிறாங்க? அப்போது அங்கே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்ல. இப்போ விஜய்க்கு வந்து திமுக பிடிக்காதுன்னே வைங்க, திமுகவுக்கு ஆதரவாக ஒரு கும்மிடி பூண்டி செயலாளர் செயல்படுறாரு. அவர் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
கட்சியை விட்டு நீக்கணும். அப்போ அங்கே என்ன பண்ணுவோம்? ஒரு பிளவு வரும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இது எதுவுமே தெரியாமல் ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு நீங்கள் வெளியிடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
கிட்டத்தட்ட அரசியல் சூழ்ச்சிகள் பல வந்து விஜய் குத்த காத்திருக்கிறது. அதை அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு, அதுலேருந்து எப்படி வர போறாரு.
கண்டிப்பாக
ஆனால் இந்த நேரத்தில் சார் மற்ற ஒரு சினிமா நடிகர்களை கம்பேர் பண்ணும்பொழுது அரசியலுக்கு சொல்லி வர்றேன் வர்றேங்காம நேரடியாக வந்துட்டார் இல்லையா? இந்த விஷயத்தை பாராட்டலாம்ல சார் ஒரு வகையில்?
இது எப்படிங்க பாராட்டுறது? பாராட்டக்கூடிய விஷயம் அது.
ஏன்னா வந்ததுக்கு பிறகு என்ன பண்ண போறாருன்னு அப்புறம் தானே சார்
ஒருத்தர் தப்பு பண்ணாருங்கிறதுக்காக இன்னொருத்தர் அதை நம்ம பாராட்டணும்னு அவசியம் கிடையாது. அவர் வரலை, இவர் வந்திருக்காரு, அவ்வளோதான்.
வந்துட்டாரு.
அது அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர இவங்களுடைய செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம பாராட்ட முடியும். நீங்கள் இதுவரைக்கும் செய்த செயல்பாடுகள் எல்லாமே எதுவும் கைத்தட்டுற மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
யூஸ்வலாக இருக்கதா தான் இருந்த டைம்.
படத்தில், சர்க்கார் படத்தில் இலவசங்கள் தேவையில்லைன்னு கொண்டு வந்து எல்லாத்தையும் குப்பையில் போடுறீங்க. திருநெல்வேலியில் போய் உட்காந்து அரிசியையும் மண்ணெண்ணையும் பருப்பையும் கொடுத்துட்ருக்கீங்க. அப்போ இது சரியா, இது சரியா? இப்போ படத்தில் நீங்கள் சொல்கிற கருத்தை வச்சுட்டு தானே உங்கள் பின்னாடி லட்சம் பேர் வரான். அப்போ நீங்கள் படத்தில் சொன்னது சரியா, நிஜத்தில் செய்கிறது சரியா? இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ இந்த குழப்பங்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. அதுதான்.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.